உங்களுக்கு நாவல் பழம் பிடிக்குமாங்க? எனக்கு நாவல் பழம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த பழம் பிடிக்காத ஆளே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழம் தான். அமெரிக்காவில் இந்த நாவல் மரம் இருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுதாங்க? ஆமாங்க, ஃப்ளோரிடாவில் தாங்க இந்த மரம் வச்சுருக்கிறாங்க. வீட்டு வாசல்லையே வச்சுருக்கிறாங்க. இந்தியாவிலே இந்த மரம்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைச்சது இல்லைங்க. எனக்கு யூஎஸில் இந்த மரத்தை பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. நாவல் மரம்லாம் இங்கே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுவும் உள்ளே போய் பார்த்தா அப்படியே ஒரு ஆலமரத்து சைஸில் தாங்க இருக்குது. பதினஞ்சு வருஷத்து மரங்களாமா, நல்ல பெரிய மரங்க. உள்ளுக்குள்ளே கொத்து கொத்தா அவ்வளோ பழம் தொங்குதுங்க. அதுவும் மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்ற பழத்தோட டேஸ்ட்டே தனிதாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க இருந்தது. பர் எல்பி பன்னெண்டு டாலர்னு சொன்னாங்க. எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டுங்க நாலு எல்பி வாங்கிட்டு வந்துட்டேங்க. வாங்கி ஒரே நாள்லேயே வந்து பாதிக்கு மேலே முடிச்சாச்சுங்க. இந்த தோட்டத்தில் என்னென்னலாம் பண்ணணும்னு லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த பழம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள்.